மோடி அவர்கள் பெண்களுடைய பாதுகாப்பு, பெண்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம், அதே போன்று இரவு நேரத்தில் பணிகள் செய்வதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இது ஏதோ பெண்களுக்கு ஒரு பெரிய விடுதலை, ஒரு புரட்சிகரமான தன்மையை உருவாக்கக்கூடிய வகையில் அறிவிப்பாக அறிவித்திருக்கிறார். இது உண்மையிலேயே இது பொய்யான ஒரு குற்றச்சாட்டு. ஏற்கனவே சம வேலைக்கு சம ஊதியம் என்பது சட்டம் இருக்கிறது. ஸோ உச்சநீதிமன்றம் சம வேலைக்கு சம ஊதியத்தை வழங்க வேண்டும் என்ற தீர்ப்பும் இருக்கிறது. ஏற்கனவே இருந்த சட்டத்தை அமல்படுத்த விடாமல் செய்தது இந்த அரசு. இந்த அரசும் தொழிலாளர் துறையும் அதற்கான முயற்சி எடுக்காமல் இன்றைக்கு பெண்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் தரப்போகிறோம். அதே போன்று பெண்களுக்கு ஒரு இரவு நேரங்களில் பாதுகாப்பு ஏற்படுத்தப்படுகிறது. கடந்த காலங்களில் பார்க்கிற பொழுது அது சம வேலைக்கு சம ஊதியம் என்பது முறையே இல்லை. அரசு துறைகள் அல்லது மத்திய பொதுத்துறை, அரசு பொதுத்துறைகள் மட்டும்தான் சம வேலைக்கு சம ஊதியமே ஒழிய மற்ற தனியார் துறையில் பணி செய்யக்கூடிய அல்லது பாரம்பரியமான துறைகள் பணி செய்யக்கூடிய எந்த பெண் தொழிலாளர்களுக்கும் சம வேலைக்கு சம ஊதியம் என்பது அறவே இல்லை என்பதுதான் கடந்த வரலாறு என்பது சொல்கிறது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பீடி சுற்ற தொழிலாளர்களுக்கு ஆண்களுக்கு ஒரு கூலி, பெண்களுக்கு ஒரு கூலி என்பதை தருகிறார்கள். சட்டம் இருந்தும் அந்த சட்டத்தை அமல்படுத்த மறுக்கிறார்கள். அதே போன்று தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆண்களுக்கு 465 ரூபாய் ஒரு நாளைக்கு, ஒரு ஆண் தொழிலாளருக்கு 465 ரூபாய் கொடுத்து விட்டு பெண் தொழிலாளருக்கு 300 ரூபாய், 325 ரூபாய் என்பதுதான் இன்றைக்கும் கொடுத்து வழங்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இன்றைக்கும் இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று குறைந்த அறிவிக்கிறார்கள் தினமணியிலும் மற்ற இதுலேயும் மற்ற பேப்பர் மற்ற நாளிதழ் என்ன அறிவிக்கிறார்கள், 24,000 ரூபாய் என்பது குறைந்தபட்சமாக நாம் அறிவிக்க இருக்கின்றோம், வழங்கப்படும் என்று சொல்கிறார். ஏற்கனவே அனைத்தும் CITU உள்ளிட்ட அனைத்து மத்திய தொழிற்சங்கங்கள் 26,000 ரூபாய் என்பது வழங்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. இது ஏதோ தொழிற்சங்கங்கள் தங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்துவதற்காக அல்ல. இது ஒரு சயின்டிஃபிக், ஒரு விஞ்ஞானபூர்வமான, ஏற்கனவே அக்ராய்டு ஃபார்முலா என்று அகில இந்திய தொழிலாளர் மாநாட்டில் நிர்ணயிக்கப்பட்ட பரிந்துரைக்கப்பட்ட ஒரு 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 ஃபார்முலா, சூத்திரம் அது அக்ராய்டு ஃபார்முலா. அதே போல் ராப்டகாஸ் பிரெட்டில் ஏற்பட்ட அந்த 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 வழக்கில் வழங்கப்பட்ட அந்த தீர்ப்பின் அடிப்படையில் ஏறத்தாழ ஒரு 26,000 ரூபாய் இன்றைக்கு வழங்க வேண்டிய சூழல் என்பது இருக்கிறது. அதை வழங்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக போராடி வரக்கூடிய சூழல் என்பது இன்றைக்கு இருக்கிறது. அதையெல்லாம் மறுத்துவிட்டு இந்த அரசு என்பது தான் ஏதோ 24,000 கொடுக்க போகிறோம் என்று சொல்லக்கூடிய விஷயம் என்பது முற்றிலுமான ஒரு ஏமாற்று வேலை. அது மிகப்பெரிய ஃப்ராட் என்றுதான் நாம் அதை சொல்ல வேண்டியிருக்கிறது.
ஊடகங்கள் மூலம் தான் ஒரு பெரிய தொழிலாளர் மத்தியில் தன்னை ஒரு அந்த ஒரு மாய ஒரு பிம்பத்தை உருவாக்கி தன்னுடைய ஒரு பிம்பத்தை உருவாக்கி தான் தான் இந்த தொழிலாளர்களுக்கு ஒரு விஸ்வகுருவாக நான் இருக்க விரும்புகிறேன் என்று சொல்லக்கூடியது என்பது அவர் விஸ்வகுரு அல்ல. அவர் இந்த நாட்டினுடைய தொழிலாளர் வர்க்கத்தை சீர்குலைக்கின்ற வகையிலே தான் இந்த திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறார். இது முழுக்க முழுக்க வந்து RSS தலைமையிலான ஒரு ஏற்கனவே அக்டோபர் 18 அக்டோபர் 11 அன்றைக்கு ஒரு டிராஃப்ட் பாலிசி என்று சொல்லக்கூடிய ஒரு வரைவு தொழிலாளர் கொள்கையை அறிவித்திருக்கிறார். அந்த வரைவு கொள்கையில் முழுக்க முழுக்க பெண்களுக்கு விரோதமான, தொழிலாளருக்கு விரோதமான கொள்கைகளைத்தான் அறிவித்திருக்கிறார். அதாவது அதற்கு பேர் என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா சரம் சக்தி நீதி என்று சொல்லக்கூடிய அந்த கொள்கையை அறிவித்திருக்கிறார். அதில் முழுக்க முழுக்க தொழிலாளருக்கு விரோதமானது ஒரு கூட்டு பேர உரிமை, ILO சொல்லக்கூடிய சர்வதேச தொழிலாளர் நிறுவனம் சொல்லக்கூடிய தொழிற்சங்க உரிமை, அதே போன்று கூட்டு பேர உரிமை, தொழிற்சங்க அமைக்கின்ற உரிமை, அவையெல்லாம் இன்றைக்கு நீர்த்து போகின்ற வகையில் இந்த சட்டங்களை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அது கண்டிப்பாக தொழிலாளி வர்க்கம் அதை முறியடிக்கும். முக்கியமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த பாஜகவினுடைய மோடியினுடைய கொள்கையான கூட்டாட்சி தத்துவத்தை, ஃபெடரலிசம் என்று சொல்லக்கூடிய கூட்டாட்சி தத்துவத்தை தகர்ப்பதற்கான இந்த முயற்சிகள் எல்லாம் எடுத்து வருகிறது. இதில் குறிப்பாக ஏறத்தாழ 63 கோடி தொழிலாளர்களுடைய வாழ்வை பறிக்கக்கூடிய, தன்னுடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய இந்த சட்டம் என்பது ஒரு சீர்குலைவு சட்டம்தான். இது ஒரு சீர்திருத்த சட்டம் அல்ல. இது வந்து முழுக்க முழுக்க தொழிலாளி வர்க்கம் எதிர்க்கக்கூடிய ஒரு போர் என்கின்ற வகையில் இது ஒரு வர்க்க போர், முதலாளிகளுக்கும் தொழிலாளர்களுக்கான வர்க்க போராக இது மாற்றப்பட்டிருக்கிறது. அது தொடர்ச்சியான அந்த போர் என்பது தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.